பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன். அம்மா பஅத். போன பதிவுல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய இந்த இரண்டு குமாரர்கள் ஹாபில் காபில் இருவருடைய அந்த வரலாறை பத்தி பார்த்தோம். அந்த வரலாற்றின் இறுதியில மூத்தவரான காபில் தன்னுடைய தம்பிய ஹாபில கொலை செய்து விட்டார் என்பதை பத்தி பார்த்தோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க ஹஜ்ஜி செய்து விட்டு வந்த பிறகு தன்னுடைய மகன் ஹாபில் மரணித்த செய்தியை கேட்டவுடன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மிகுந்த வருத்தத்திற்கு உள்ளாகிறாங்க. ஏன்னு சொன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய இந்த விருப்பம் என்னவென்றால், அவங்க ஹாபில தனக்கு அடுத்து ஒரு பிரதிநிதியா ஒரு கலீஃபாவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய மகன்கள்லயே அல்லாஹ் தாலா யாருக்கு அதிகமான இல்மு கொடுத்திருந்தான் அப்படின்னு சொன்னா அவங்க இந்த ஹாபில். மூத்தவரான காபிலும் அந்த இடத்தை விட்டு போயிட்டாங்க, ஹாபிலும் மரணித்து விட்டார். இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மிகுந்த வருத்தத்திற்கு உள்ளாகிறாங்க. இப்படியே பல காலங்கள் கடந்து போகுது. முந்தைய பதிவுல சொன்னேன் இல்லையா, அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு மொத்தம் இருபது பிரசவத்துல நாற்பது குழந்தைகள் பிறக்குது. கடைசியா ஒரே ஒரு குழந்தை, ஆண் குழந்தை மட்டும் பிறக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா. அந்த குழந்தை இப்போ இந்த ஹாபில் இறந்து போன பிறகு பல காலம் கழித்து அல்லாஹ் தாலா ஒரு நல்ல குழந்தைய அல்லாஹ் தாலா கொடுக்குறான். அந்த குழந்தை பேரு ஹிபாத்துல்லா. இப்ப இந்த ஹிபாத்துல்லா அவங்க பார்க்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னா, அச்சசலா இந்த ஹாபில் அவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்குமோ, அவங்க எப்படி அழகா இருப்பாங்களோ அதே போன்றுதான் இந்த ஹிபாத்துல்லா அவங்களும் நற்குணம் உடையவங்களாக, நற்பண்பு உடையவங்களாக, நல்ல அழகான ஒரு குழந்தைய அல்லாஹ் தாலா இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுத்தான். இந்த ஹிப்பத் அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு சொன்னா பரிசு. இது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தான் இந்த பேர் வைக்கிறாங்க. அதாவது ஹாபில் இறந்து போன பிறகு மிகுந்த சோதனைக்கு உள்ளவராங்கல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், அந்த சோதனைக்கு கிடைத்த பரிசு, இந்த சோதனைக்கு கிடைத்த அந்த ஹிப்பத் அப்படிங்கிற பெயரை வச்சு இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு பேர் வைக்கிறாங்க, ஹிபாத்துல்லா அப்படிங்கிற பெயரை வைக்கிறாங்க. சரி, இப்போ இந்த ஹிபாத்துல்லா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய இந்த வரலாற்றை பத்தி அடுத்த வீடியோல பார்ப்போம். இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய இந்த மரணத்திற்கு முன்பு ஹிபாத்துல்லா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுத்த அந்த அறிவுரைகள், அந்த அட்வைஸ் அதெல்லாம் என்ன அப்படின்னு நம்ம வரிசையா பார்ப்போம். அதுல முதல் ஆலோசனை, அஜ்ஜமீஉ ஸௌஃப யுஆதிருனல் இல்ம யௌமல் மா. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மகன்கிட்ட சொல்றாங்க, இந்த உலகத்துல உள்ள எல்லா உயிரும் எல்லாருமே ஒரு நாள் கண்டிப்பா மௌத்தாவாங்க, இந்த உலகத்தை விட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மௌத்தை பத்தின எச்சரிக்கையை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு சொல்றாங்க. இரண்டாவதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கொடுத்த அந்த ஆலோசனை, அஹ்பருன் நாஸ அல்லா யஹ்குது கலாம ஐ ஷஹ்ஷன் தூன தஃகீரன் அலைக்க அன் துஃபக்கீர வ தப்ஹத அல் ஹாதா சஹீஹுன் அம் ஹதாஉன். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய மகன்கிட்ட சொல்றாங்க, யாராவது ஒருத்தர் உங்கள்கிட்ட வந்து ஒரு விஷயத்த சொன்னா அந்த ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா அந்த விஷயத்தை நீங்க யோசிக்காம அந்த முடிவை எடுத்துடாதீங்க. அது உண்மையா பொய்யா, நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத நீங்க ஆழமா சிந்திச்சு நீங்க அந்த முடிவு எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய மகன்கிட்ட சொல்றாங்க. இதை ஏன் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க ஜன்னாவில் இருக்கும்போது அவங்க யோசிக்காம தான் அந்த பழத்தை சாப்பிட்டுட்டாங்க. டக்குன்னு அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வந்து சொன்ன பிறகு தன்னுடைய மனைவி தானே சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு யோசிக்காம அந்த பழத்தை சாப்பிட்டுட்டாங்க. ஸோ தன்னுடைய மகனுக்கு நீ எந்த ஒரு விஷயத்தையுமே யோசிக்காம செஞ்சிடாத, ஒரு செயலை செய்வதற்கு முன் ஆழமாக சிந்திக்கணும். அந்த செயல்ல ஹைர் இருக்கா ஷர் இருக்கா, ஹக் இருக்கா பாத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஆழமாக சிந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு இரண்டாவது அட்வைஸ, அந்த ஆலோசனையை சொல்றாங்க. யஜிப ஐயு ஃபக்கீர அத்ஃபலக ஃபீ அவ்கிப அஃஅலிஹிம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மகன்கிட்ட சொல்றாங்க, நீ ஒரு செயலை செய்வதற்கு முன் அதனுடைய விளைவுகள் என்ன அப்படின்னு யோசிச்சுட்டு செய். அதாவது அது நல்ல செயலோ கெட்ட செயலோ, அந்த செயலை செஞ்சா அதனுடைய விளைவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீ சிந்திச்சு அந்த செயலை செய் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகன்கிட்ட சொல்றாங்க. இந்த மரத்தை சாப்பிட்ட பிறகு இந்த மாதிரிலாம் விளைவுகள் வரும் அப்படிங்கிறத நான் முன்னகிட்டே சிந்திச்சிருந்தா நான் அந்த பழத்தை சாப்பிட்டுருக்க மாட்டேன், அதை நான் சிந்திக்கல. ஸோ நீ எந்த செயலை செய்வதா இருந்தாலும் அதனுடைய விளைவை நீ யோசிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகன்கிட்ட ஒரு அட்வைஸை சொல்றாங்க. நான்காவதாக உள்ள அட்வைஸ் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க இப்போ ஒரு செயலை செய்றீங்க, செய்வதற்கு முன்னாடி நம்ம உள்ளுக்குள்ள ஒரு பயம் ஏற்படுது, இல்லாட்டி ஒரு விருப்பமின்மை ஏற்படுது. இப்ப விருப்பமே இல்லாம ஒரு விஷயத்த நீங்க செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அந்த செயலை திரும்பி திரும்பி யோசிங்க, அதனுடைய விளைவுகள் என்ன அப்படின்னு. இதை வைத்து நம்மளுக்கு தெளிவா புரியுது, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த பழத்தை சாப்பிடுவதற்கு முன்னாடி அவங்க விருப்பம் இல்லாம தான் சாப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிறது புரியுது இந்த அட்வைஸ்லயே. இந்த அட்வைஸ்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு செயலை நீங்க செய்ய போறீங்க, அந்த செயல் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னா அந்த செயல் நல்லதா கெட்டதான்னு நீங்க திரும்பி திரும்பி அதை பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகன்கிட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த ஆலோசனையை சொல்றாங்க. அடுத்ததாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு கொடுத்த அந்த ஆலோசனை, எந்த விஷயத்துலலாம் அல்லாஹ் தாலா உனக்கு இல்மு கொடுக்கலையோ அந்த விஷயத்துல பொறுத்த வரைக்கும் நீ தெரிந்தவர்கள்ட்ட அதை பத்தி கேட்டுட்டு அந்த விஷயத்தை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மகன்கிட்ட சொல்றாங்க. ஏன்னு சொன்னா, இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த பழத்தை சாப்பிடுவதற்கு முன்னாடி அவங்க மலக்குகள்கிட்டயோ இல்ல அல்லாஹ் தாலாட்டையோ கேட்டிருக்கலாம், இந்த பழத்தை சாப்பிட்டேன்னா நீங்க அக்கிரமக்காரர்கள்ல ஒருவரா ஆயிருவீங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா சொன்னா, ஆனா அந்த பழத்தை சாப்பிட்ட பிறகு இந்த பூமிக்கு வந்து இவ்வளவு கஷ்டப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபுல் எக்ஸ்பிளனேஷனுமே அல்லாஹ் தாலா சொல்லலை.
நமக்குமே அப்படிதான். அல்லாஹ் தாலா நரகத்தை பத்தி எச்சரிக்கிறான். ஆனா அதை பத்தி அங்க போய் நம்ம ஃபீல் பண்ணாதான் நமக்கு அதனுடைய வேதனை என்ன அப்படிங்கிறது நமக்கு புரியும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த நரகத்துல உள்ள அந்த வேதனையை பத்தி நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா நீங்க வாழ்நாள் ஃபுல்லா நீங்க சிரிக்கவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. எனவே இந்த ஆலோசனையை பொறுத்த வரைக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொன்னா, ஒரு விஷயத்துல உனக்கு இல்மு கொடுக்கப்படலை அப்படின்னு சொன்னா அந்த இல்மை பத்தி நீ தெரிந்தவங்கள்ட்ட ஃபுல்லா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுல எதை சூஸ் பண்ணணுமோ சூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த விஷயத்துல சொல்ல வராங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொல்லக்கூடிய இந்த அட்வைஸ்ல பொதுவான ஒரு விஷயம் என்னவென்றால் இறைவனுக்கு முழுமையா கட்டுப்படணும் அப்படிங்கிறதான் ரிப்பீட்டடாவே சொல்றாங்க. இந்த ஐந்து ஆலோசனையுமே நான் திருப்பி ஒரு வாட்டி சொல்றேன். முதல் அட்வைஸ் மௌத்தை பத்தின எச்சரிக்கை. இரண்டாவதாக ஒரு செயலை செய்வதற்கு முன் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். மூன்றாவதாக அந்த செயலை செய்யும் போது அதனுடைய விளைவுகள் என்னன்னு யோசிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நான்காவதாக அந்த செயலை செய்வதற்கு முன்னாடி உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னா அதை மீண்டும் நம்ம ரொம்ப ஆழமா சிந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐந்தாவதாக ஒரு விஷயத்தின் மீது உங்களுக்கு இல்மு இல்லைன்னு சொன்னா அதை பத்தி தெரிந்தவங்கள்ட்ட ஒரு ஆலோசனை கேட்டுட்டு அதுல சிறந்தது எதுன்னு நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐந்து ஆலோசனையுமே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய குமாரர்களுக்கு சொல்றாங்க. இந்த ஆலோசனைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய கவும்ல உள்ள எல்லாருக்குமே பொருந்தக்கூடியதா நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு வஃபாத்து நெருங்கும் போது அவர்கள் தன்னோட பிள்ளைங்கள்ட்ட சொல்றாங்க, லி பனீஹி யா புனை இன்னி அஸ்தாயிப சிமாரில் ஜன்ன. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னோட பிள்ளைங்கள்ட்ட சொல்றாங்க, நான் சொர்க்கத்துல உள்ள அந்த கனிகளை சுவைக்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வதஹபு வ யத்லுபூன லஹு. உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய பிள்ளைங்க அந்த கனியை தேடுவதற்காக கிளம்புறாங்க. இப்ப அந்த சிமார், அந்த பழங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில கருத்துக்கள் இருக்கு. என்னன்னா, அவங்க சொர்க்கத்துல ஒரு பழத்தை சாப்பிட்டதுனால இந்த பூமிக்கு வந்தாங்களா, அந்த பழத்தை தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் குறிப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கருத்துக்கள் இருக்கு. வஃபௌஸவல் மஸ்ஆஈல் வல் மகாஈல். அவர்களோட பிள்ளைங்க கையில இந்த ஃபௌஸ், அந்த கோடரிகள் மற்றும் இந்த மக்காயில் கூடைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இது பொருட்களை எடுத்துட்டு அவங்க போறாங்க. போகும்போது பாதி வழியில மலக்குகளை சந்திக்கிறாங்க. இப்ப இந்த மலக்குகள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய பசங்கள்கிட்ட நீங்க எங்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த பசங்க சொல்றாங்க, எங்களுடைய தந்தை சொர்க்கத்துல உள்ள அந்த பழத்தை சாப்பிடணும்னு விரும்புறாங்க, அந்த பழத்தை தேடுவதற்காக நாங்க கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதற்கு மலக்குகள் சொல்றாங்க, நீங்க பறிக்க போவேணாம், நீங்க திரும்பிருங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த இறுதி நேரம் வந்து விட்டது, நீங்க திரும்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மலக்குகள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய பசங்கள்கிட்ட சொல்றாங்க.
இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க முன்னாடி மலக்குகள் வாராங்க, வந்து உங்களுடைய ரூஹை எடுக்க வாரோம். எப்பவுமே நபிமார்கள்ட்ட ரூஹை எடுக்க போறோம் அப்படின்னு பெர்மிஷன் கேட்டுட்டு தான் அந்த ரூஹை எடுப்பாங்க. அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, எனக்கு கொடுக்கப்பட்ட ஆயுசு ஆயிரம் வருஷம், இன்னும் நாற்பது வருஷம் எனக்கு பாக்கி இருக்குது, நாற்பது வருஷம் கழித்து நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க. அதற்கு மலக்குகள் பதில் சொல்றாங்க, உங்களுடைய அந்த நாற்பது வருஷத்தை நீங்க ஏற்கனவே உங்களுடைய கவும்ல இருக்கக்கூடிய தாவூத் அப்படிங்கிற ஒரு நபிக்கு நீங்க ஹதியா பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மலக்குகள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்றாங்க. அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இல்ல நான் ஹதியா பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு மறுக்கிறாங்க. அதற்கு மலக்குகள் இல்ல நீங்க பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருவருக்கும் ஒரு வாக்குவாதம் மாதிரி போகுது. இந்த செய்தியை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு சொல்றாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மறந்தாங்க, மனிதனும் மறக்கக்கூடியவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு சில கருத்துக்கள் உண்டு. என்னன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க ஹதியா பண்ணாங்கல்ல அந்த நாற்பது வருஷம் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு, அது முத முதல்ல அவங்க சொர்க்கத்துக்கு போறதுக்கு முன்னாடியே அல்லாஹ் தாலா அவங்கள்ட்ட நூரே முஹம்மதியா, நூரே தாவூதியா போன்ற எல்லா நபிமார்களுடைய அந்த நூரையும் காட்டிட்டு அவங்களுக்கு எத்தனை ஆயுசு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட காட்டினா. அப்பம்போது தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு இந்த நாற்பது வயசை ஹதியா பண்ணாங்க. ஆக்சுவலா அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொர்க்கத்துல தானே இருந்தாங்க, சொர்க்கத்துல மவுத்து கிடையாதுல்ல அப்படிங்கிற கேள்வி வரும். ஆனா திருமதியில மூவாயிரத்தி எழுவத்தி ஆறாவது செய்தியில பதிவு செய்யப்பட்டுள்ளது, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க இந்த பூமிக்கு வருவதற்கு முன்பே இந்த நாற்பது வயசை ஹதியா பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த செய்தி வந்திருக்கு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் இரண்டு கருத்துக்கள் சொல்றேன். இரண்டு கருத்துல எந்த கருத்து சிறந்ததுன்னு நீங்களே முடிவெடுத்துக்கோங்க. அதில் முதல் கருத்து என்னவென்றால், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க இருந்த அந்த ஜன்னா அது பூமியில இருக்கக்கூடிய ஒரு புஸ்தா, ஒரு தோட்டம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த தோட்டத்தில் இருந்திருந்தா கூட ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு மரணம் ஏற்பட்டிருக்கும். இதற்கு எடுத்துக்காட்டு ஆதாரம் என்னவென்றால், குரான்ல சூரா தாஹால நூத்தி இருபதாவது வசனத்துல சைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு நீங்க இந்த சொர்க்கத்துல நிரந்தரமா இருப்பீங்க அப்படின்னு ஆசை காட்டி தான் இந்த பழத்தை சாப்பிட வைத்தான். ஸோ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க நிரந்தரமா அந்த சொர்க்கத்துல இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் அந்த பழத்தை சாப்பிட்டாங்க. அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இருவருமே நிரந்தரமா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் அந்த பழத்தை சாப்பிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த மவுத்து அந்த தோட்டத்திலேயே ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது முதல் கருத்து. இல்லை இதற்கு எதிர்கருத்தா சொல்லக்கூடியவங்க வலக்கும் ஃபில் அர்தி முஸ்தகரு வ மசாவுன் இலாஹின் இந்த கருத்தை எடுத்துட்டு வருவீங்க. அதாவது நீங்க இந்த பூமியில ஒரு சில காலம் வரைக்கும் நீங்க இருப்பீங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா குரான்ல சொன்னாங்களா? இந்த குரான் வசனத்தை வைத்து கூட நம்ம இதுக்கு எதிர்கருத்து சொல்லலாம். இரண்டாவது கருத்து, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க ஆலமுல் அர்வால இருக்கும்போது இந்த விஷயம் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு கருத்து.
நமக்கு அல்லாஹ் தாலா சத்திய பிரமாணம் வாங்கினான், நம்ம அந்த சத்தியத்தை மறந்துட்டோம். அதே மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கும் அந்த இடத்துல இந்த நாற்பது வயசை ஹதியா பண்ணியிருப்பாங்க. அதனால அவங்க மறந்துட்டாங்க. அவங்களும் மறந்தாங்க, நாமளும் மறந்து விட்டோம் அந்த சத்திய பிரமாணத்தை அப்படிங்கிறத. இதை ஒரு எடுத்துக்காட்டா வைத்து கூட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கலாம். இந்த கருத்துக்கும் நம்ம எதிர்கருத்து சொல்லலாம். என்னன்னா அந்த ஹதீதுல வந்திருக்கு, திருமிதியில வரக்கூடிய அந்த ஹதீது, அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள படைத்து முடித்த பிறகு உடனே அந்த சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா அந்த நூரே முஹம்மதியா, நூரே தாவூதியா, அதாவது அவங்களுடைய எல்லா சந்ததிகளுடைய அந்த நூரையுமே காட்சியளித்தான் அப்படின்னு சொல்லிட்டு இது இந்த ஹதீதுல தெளிவா வந்திருக்கு. ஸோ இந்த விஷயம் ஆலமுல் அர்வால நடக்கலை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவா புரியுது. ஸோ எது நடந்திருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் தாலா ஃபர்ஸ்ட் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள படைத்த பிறகு அவங்க ஜன்னால இருக்கும் போதே அல்லாஹ் தாலா சொல்லிட்டான், நீங்க இந்த பூமிக்கு போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எந்த காரணத்திற்காக நீங்க போவீங்கன்னு அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு அறிவிச்சு கொடுக்கல. இப்ப நமக்கு எப்படி இந்த உலகம் அழிய போறது, மறுமை நாளுடைய அடையாளம் எல்லாமே அல்லாஹ் தாலா நமக்கு முன்னாடியே எச்சரிக்கை செஞ்சிருக்கா இல்லையா? அதே போல அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கும் நீங்க ஏதாவது ஒரு தவறு செஞ்சுட்டு இந்த பூமிக்கு போவீங்க அப்படிங்கிறத அறிவிச்சு கொடுத்துருக்கான். ஆனா அந்த பழத்தின் மூலமா நம்ம அந்த பூமிக்கு போவோங்கிறத ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு தெரியல. இதை சைத்தான் ஒரு அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டான். அதாவது நீங்க பூமிக்கு போகக்கூடாது அப்படின்னு சொன்னா நீங்க அந்த பழத்தை சாப்பிடணும், அவங்க நீங்க இங்கேயே சொர்க்கத்திலே நிரந்தரமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க இந்த பழத்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷைத்தான் அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு வஸ்வசை ஏற்படுத்தியிருக்கலாம். சரி, இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய மரண நேரத்துல என்னாச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க நான் நாற்பது வயசை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஹதியா பண்ணலை அப்படின்னு விவாதம் செய்கிறாங்க. இப்போ மலக்குகள் நீங்க பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள கன்வின்ஸ் பண்ணிட்டு இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ரூஹை எடுக்கிறாங்க. மலக்குகள் எல்லாருமே சேர்ந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய ஜனாசாவுக்கு கஃனிடுறாங்க, சுத்தம் செய்கிறாங்க, அவங்களே அடக்கமும் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த செய்தி வந்திருக்கு. இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க எந்த இடத்துல அடக்கப்பட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை பத்தி பார்ப்போம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க எந்த இடத்துல அடக்கப்பட்டாங்க இது ரீதியாக பல கருத்து வேறுபாடுகள் இருக்கு. அதில் ஒரு கருத்து என்னவென்றால், ஹரம் ஷெரீஃபுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அபு குபைஸ் மலை கிட்ட அவங்க அடக்கப்பட்டாங்கங்கிறது இது ஒரு கருத்து. இன்னொன்று மினாவில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதே ஹைஃப் அதுகிட்ட அடக்கப்பட்டாங்கங்கிறது இன்னொரு ஒரு கருத்து. இன்னொரு கருத்து என்னவென்றால், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எங்க சொர்க்கத்திலிருந்து கீழே இறங்குனாங்களோ அதே இடத்துல தான் அவங்க அடக்கப்பட்டாங்க. அதாவது ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய ஸ்ரீபெடா, அதுல ஆடம்ஸ் பீக் அப்படிங்கிற இடத்துல தான் அடக்கப்பட்டாங்கங்கிற செய்தி வலிமையான கருத்து. இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மரணித்த ஒரு வருடத்திற்கு பிறகு அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுமே மரணிச்சிடுறாங்க.
இந்த ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அடக்கம் செய்யப்பட்ட இடம் இரண்டு கருத்துக்கள் இருக்கு. ஒன்று ஜித்தா, இன்னொன்று ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க எந்த இடத்துல அடக்கம் செய்யப்பட்டாங்களோ ஆடம் ஸ்பீக், அந்த ஸ்ரீபேடால இருக்கக்கூடிய அந்த ஆடம் ஸ்பீக்ல தான் இந்த ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் அடக்கம் செய்யப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு இது ஒரு கருத்து. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்துல ஒரு பிரளயம் ஏற்பட்டதுல அந்த நேரத்துல ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இவங்க ரெண்டு பேருடைய அந்த ஜனாசாவையுமே ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க கப்பல்ல எடுத்துட்டு போய் பைத்துல் முகத்தஸ்ல அடக்கம் செய்யப்பட்டதாக இதுவும் ஒரு செய்தி இருக்கு. இது வலிமையான செய்தி.